என்ன அக்கா, சுருக்கு பை அக்கா, எப்படி இருக்கீங்க? உங்களோட மவுசு தான் ரொம்ப குறைஞ்சி போச்சுன்னு கேள்விப்பட்டேன்க்கா. என்னை பார்த்தீங்களா? என்ன மாதிரி என் தோழிகளும் பல பல வெரைட்டியில் பல பல கலர்ஸில் இருக்காங்க. இப்போ உள்ள பொண்ணுங்களுக்கெல்லாம் எங்களை தான் ரொம்ப பிடிக்கும். என்ன அக்கா, நான் பாட்டு பேசிகிட்டே இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு கவலையாவே இல்லையா?
நான் ஏண்டி அம்மா கவலைப்பட போகிறேன்? உனக்கு என்னோட வரலாறும் தெரியாது, நீ உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தவங்க யாருன்னும் தெரியாது, அப்புறம் ஏன் இப்படி பேசுகிற?
ஓ, அப்படியா சொல்கிறீங்க? சரி, அந்த கதையை தான் சொல்லுங்களேன், அதையாவது கேட்போம். எனக்கு கொஞ்சம் நேரமாவது போகும்.
முதல் முதல்ல கைப்பைகள் வந்து இலைகளாகவும் விலங்குகளோட தோலில் இருந்தும் வடிவமைக்கப்பட்டது. அதை வந்து கச்சை பைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பைகளுக்கு ஏன் கச்சை பைகள்னு பேர் வந்துச்சுன்னா, அந்த காலத்தில் இடுப்பில் வந்து கயிர்கள் வந்து கட்டுவாங்க. அதாவது பெல்ட் மாதிரி கயிர்களை யூஸ் பண்ணாங்க. அந்த கயிர்களில் அந்த பையை மாட்டி தொங்க விடுவாங்க. அதனால அந்த பைக்கு வந்து கச்சை பைன்னு பேர் வந்தது. இந்த கச்சை பையோட முன்னோடி பொட்டில் பை அப்படிங்கிறதும் அது இந்தியாவிலேருந்து வந்ததுன்னு சொல்லப்படுது. இந்த பொட்டில் பையை எதுக்கு பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா, மூலிகை மருந்துகளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்காக இந்த பொட்டில் பையை பயன்படுத்துகிறாங்க. இதை தான் சுருக்கு பைன்னு சொல்லுவாங்க. இந்த கச்சை பைகளோட முதல் பயன்பாடு 14ஆம் நூற்றாண்டு எகிப்து ஐரோகிலிஃபாக்ஸில் இருந்து வந்தது. இதை முதல் முதல்ல ஆண்கள் மட்டும்தான் பயன்படுத்தினாங்க. அவங்க இடுப்பில் கட்டியிருந்த அந்த கச்சையில் சாக்கான அந்த பையை தொங்க விட்டு பயன்படுத்தினாங்க. கச்சைனா பெல்ட் மாதிரி கயிறை வந்து இடுப்பில் கட்டியிருப்பாங்க. அந்த கயிறில் தான் இந்த பையை தொங்க விட்டு பயன்படுத்தினாங்க. இது எதுக்கு பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா, ஆண்கள் அவங்க பணத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்காக பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் 1400களில் ஆண்கள் மட்டும் இல்லாமல் பெண்களும் கைப்பைகளை பயன்படுத்தினாங்க. இது படிப்படியாக ஒரு நிலை அடைஞ்சது. மக்கள் அவங்களோட செல்வத்தை பிரதிபலிக்கும் வகையில் நகைகள் வச்சும் எம்ப்ராய்டரி மூலமாக அவங்களோட கைப்பைகளை அலங்கரித்தாங்க. இது மட்டும் இல்லாமல் பட்டு மாதிரியான சில விலை உயர்ந்த துணியை கொண்டு அலங்கரித்து அந்த கைப்பைகளை பயன்படுத்தினாங்க. சில கைப்பைகள் பெண்கள் அவங்களோட கை மணிக்கட்டில் தொங்க விடுற மாதிரியும், சில கைப்பைகள் பெண்கள் அவங்களோட இடுப்பு கச்சையில் அந்த பைகளை தொங்க விடுற மாதிரியும் கைப்பைகள் நிறைய வந்தது. பணம், சாவி, வாசனை திரவியங்கள் இதெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்காக பயன்படுத்தினாங்க.
அதிலிருந்து நிறைய மாற்றங்கள் உருவாகி நிறைய ஆண்டுகள் நாட்கள் கடந்து இப்போது வித்தியாசமான கைப்பைகள் உருவாகி இருக்குது. பெண்கள் பயன்படுத்துகிற கைப்பைகள்லேயே நிறைய விதமான வித்தியாசமான பைகள் வந்து உருவாகிட்டு இருக்கு. ஆண்களை விட இப்போது பெண்கள் தான் நிறைய விதமான கைப்பைகளை பயன்படுத்துகிறாங்க.
ஓ, அப்போ உங்களை மாதிரி நிறைய பைகளை கடந்து தான் நாங்கள் இப்போ உருவாகி இருக்கோம். இந்த விஷயம் எனக்கு தெரியாமல் போச்சு பார்த்தீங்களாக்கா. எப்போவுமே ஓல்டு is gold தான்.